இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பன்னீர் vegetable fried rice எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதில் பன்னீர் காய்கறிகள்லாம் அதிகமாக போட்டு செய்கிறப்ப நல்ல ஒரு ஃபுல்ஃபில்லாகவும் இருக்குங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபி. இதை வந்து நான் இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறேன். சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா வெஜ் மஞ்சூரியன் வச்சுருக்கிறேன். நல்ல ஒரு பர்ஃபெக்டான ஒரு காம்போன்னு சொல்லலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்காக ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா சாதத்தை வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். இதுக்காக நான் இன்றைக்கி வந்து பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கிறேன். நல்லா உதிரி உதிரியாக வடிச்சுக்கோங்க. இதை நீங்கள் முதல் நாள் நைட்டே கூட நீங்கள் செஞ்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் ஃப்ரைட் ரைஸ் பண்ணி கொடுத்தீங்கனாலும் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இன்றைக்கி செய்ய போகிற ஃப்ரைட் ரைஸுக்கு நான் எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். இது வேக வைக்கிறப்ப ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பும் கொஞ்சமாக எண்ணெயும் ஊற்றி நீங்கள் வந்து வடிச்சிங்க அப்படின்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இதுவும் நல்லா ஆறட்டும். இப்போ ஃப்ரைட் ரைஸ்க்கு காய்கறிகள் நறுக்கி வச்சுருக்கிறாங்க. காய்கறிகள் பொறுத்த வரைக்கும் முட்டைக்கோஸ், கேரட்டு, குடைமிளகாய் கட்டாயம் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். இன்றைக்கி வந்து பன்னீர் போட்டு செய்ய போகிறேங்கிறனால பன்னீர் அந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அப்போ சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும். நீங்கள் காய்கறிகள் ப்ளஸ் நமக்கு ப்ரோட்டீனும் இந்த சாப்பாட்டில் கிடைக்கும். கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு நல்லா அடிகனமான சட்டியாவோ ஒரு பேனாவோ எடுத்துக்கோங்க. இதில் நல்லா ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிரணுங்க. காஞ்சதுக்கு அப்புறமா தான் மற்ற காய்கறிகள் போட ஆரம்பிக்கணும். முதல்ல சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 பல்லு பூண்டை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இதோடையே வந்து வெங்காய இதழ், அதாவது ஸ்ப்ரிங் ஆனியன் சொல்லுவோம் இல்லையா, அதில் ஒரு 4 வெங்காயம் எடுத்திருந்தேங்க. அதனால் கீழே இருக்கிற வெங்காயத்தை மட்டும் பொடுசாக நறுக்கி போட்டுட்டு பூண்டு இந்த ஸ்ப்ரிங் ஆனியன் நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்து விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா பெரிய வெங்காயத்தில் ஒரு கால்வாசி மட்டும் நறுக்கி போட்டு நல்லா ஒரு கண்ணாடி பதமாகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா குடைமிளகாயில் நான் சிகப்பு மஞ்சள் கலர் எடுத்திருக்கிறேன். ஒரு 5-6 பீன்ஸ் எடுத்திருக்கிறேன். ஒரு கேரட்டை வந்து நறுக்கி சேர்த்துருக்கிறேன். காய்கறிகள் நிறைய போட்டு செய்கிறப்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது எல்லாமே கொஞ்சம் அதிகமான ஃப்ளேம்லேயே வதக்கி விடணும். காய்கறிகள் முழுக்கவும் வெந்துடக்கூடாது. அது ரெண்டு ரெண்டு பரட்டி விட்ட உடனேயே முட்டைக்கோஸ் ஒரு 3/4 கப்பு நறுக்கி சேர்த்துருக்கிறேன். இது எல்லா காய்கறிகளும் லைட்டாக க்ரன்ச்சினஸோடு இருக்கணும். அப்போ தான் ஃப்ரைட் ரைஸ் நல்லாயிருக்கும். இப்போ இதில் காய்கறிகளுக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு 3/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே அரிசி வேக வைக்கிறப்ப சாதத்துக்கு உப்பு போட்டாச்சு. பிறகு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போயே அதிகமாக சேர்த்துறாதீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா காய்கறிகள் எல்லாம் ஓரளவு, அதாவது ஒரு பாதி அளவு வதங்கின உடனே நீங்கள் வந்து பன்னீரை சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். பன்னீர் முன்னாடியே போட்டுறாதீங்க, கடைசியாக போடுங்க. ஏன்னா பன்னீர் முன்னாடியே போட்டு வதக்குனீங்கன்னா அதிகம் வந்துச்சுன்னா ஹார்டாக போயிடும். இப்போ அதுவும் நல்லா பரட்டினதுக்கப்புறமா இதில் அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துருக்குறேன். நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாதவங்களா இருந்தீங்கன்னா அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து இன்னும் ஒரு நிமிஷம் நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறமா இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு க்ரீன் சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே கார்லிக் சில்லி பேஸ்ட்டு சேர்க்க போகிறேன். இது வீட்டில் தாங்க ரெடி பண்ணேன். 5 வரமிளகாயும் 5 பல்லு பூண்டை எண்ணெயில், அதாவது நல்லெண்ணெயில் வறுத்துட்டு அதை இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அந்த ஃப்ளேவர் செம்மையாக இருக்குங்க. அது லைட்டாக அந்த க்ரன்ச்சியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுலேயே அரை டீஸ்பூன் அளவுக்கு வினிகரும் போட்டு ஒரு 2 செகண்டு நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறமா கடைசியாக நம்ம வந்து ஆற வச்சுருக்கிற சாதத்தை சேர்த்துக்கலாங்க. சாதம் போட்ட உடனே அதிகமாக ஃப்ளேமை வச்சு ஒரு 2-3 நிமிஷம் பரட்டி எடுக்க போகிறோம். தீயை கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வச்சுக்கோங்க. இந்த டைம் வந்து இதில் மிளகு பொடி சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு ஃப்ரைட் ரைஸோட அந்த ஃப்ளேவர் கிடைக்கணும் அப்படின்னா வெள்ளை மிளகுத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட வெள்ளை மிளகுத்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் கருப்பு மிளகுத்தூளை காரத்துக்கு ஏற்ற மாதிரி அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. போட்டு நல்லா பரட்டி விடுங்க. கடைசியாக இதில் ஸ்ப்ரிங் ஆனியனை தூவிட்டு கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட சூப்பரான டேஸ்ட்டில் paneer vegetable fried rice ready ஆகிடுச்சுங்க. இதை நீங்கள் கலந்து எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். அந்த சாதம் ரெடியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த ஃப்ரைட் ரைஸுக்கு ஏற்ற ஒரு பர்ஃபெக்ட் காம்போன்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் மஞ்சூரியன். இந்த ரெசிபி நம்ம சேனலில் இப்போ ரீசெண்டாக தான் போட்டிருக்கிறேன். ரெசிபி பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். கட்டாயமாக இந்த வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.